தாளிக்கும் போது யூஸ் பண்ணுறேன். கருவேப்பிலையெல்லாம் நான் கீழே போடாமல் அப்படியே சாப்பிட்ருவேன். எனக்கு இது வந்து காய், இது கொஞ்சம் முத்திருச்சு, ஆனால் பழுக்கலை.
காய் இருக்கு. ரெண்டு வாரங்களை கழிச்சிருச்சுன்னா அது பழுக்கும்.
ரெண்டு வாரம் கழிச்சு அணில் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஏய் சூப்பரா இருக்கு. கூழைப்பழம்னு நினைக்கிறேன். என்னன்னா இவ்வளோ காய்ச்சிருக்காங்களா, அப்போ கூழையா தான் இருக்கும். இதெல்லாம் கழுவிட்டு போயிட்டா வீட்டில் போய் சோப் போட்டு மட்டும் கொஞ்சம் கழுவுனா போதும். ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க அப்படின்னு நம்புறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பரா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு நாங்க எப்படி இருக்கோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காலையில பாத்தீங்கன்னா நல்லா குளிர் இருக்கு. கூடயே குட்டி குட்டி கொசு இருக்கும் பாத்தீங்களா, குட்டியா இருக்கும், கண்ணுக்கே தெரியாது அந்த மாதிரி இருக்கு. சரி, சாம்பிராணி போட்டா வீடும் கொஞ்சம் கம்ம கம்மன்னு இருக்கும். இது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா, அதனாலதான் சாம்பிராணி சாம்பிராணி குடம் வந்து வெளியில இருக்கு. ஈஸியா இருக்கட்டும் அப்படின்ட்டு சிரட்டையில வந்துட்டு இந்த மாதிரி அடுப்புல இருந்து அந்த என்ன சொல்றது கங்கு சொல்லுவோம் இல்லையா, அதை அள்ளிட்டு வந்து அதுல கொஞ்சம் மோளை வெண்கடுகு இதெல்லாம் கலந்து குந்திரிக்காய் எல்லாம் கலந்து வச்சிருக்கோம், குங்குளிங்கம் கலந்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பவுடர் வந்து போட்டிருக்கேன். சரி, இது ஒரு இடத்துல வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஜம்முன்னு புகையா வந்துடும், சூப்பராகவும் இருக்கும். எப்படி இருக்கு? இன்னைக்கு காலையில டிஃபன் என்னன்னு பார்த்தீங்கன்னா உப்புமா, ரவை உப்புமா தான் பண்ண போறோம். கொள்ள நாள் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொள்ள நாள் ஆச்சு உப்புமா பண்ணி. அதனால இன்னைக்கு கொஞ்சம் வெஜி வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு கேரட்டு இதெல்லாம் போட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு. பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். வெஜிடபிள்ஸ் போடுறதுனால கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா, அதனால ஒரு இதில் எனக்கு வந்துட்டு பிளட்டு கம்மியாக இருக்குது, அடிக்கடி தலை சுற்றும். அப்போ நான் என்ன நினச்சேன்னா ப்ரெஷர் கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பிளட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா டானிக்கு மாத்திரை அதெல்லாம் எனக்கு சாப்பிட பிடிக்கல. அதனால தான் ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி வீட்டு வைத்தியம் செஞ்சுக்கலாமா அப்படின்ட்டு சொல்லுங்கள் மறக்காமல். நல்லா காற்று மழை குளிருங்க, பயங்கரமாக இருக்குது மழை, வெளியில் போகவே முடியல. தோட்டத்துக்கு போய் இப்போ நம்ம வந்துட்டு பார்த்தோமா, அது ஃபுல்லாகவே மழை தண்ணியாக தான் இருக்குது. வேலையெல்லாம் எதுவும் செய்ய முடியாது மழை கொஞ்சம் வெடிக்காம. என்ன பண்ணுறது? ஊர் வந்து நல்லா வெயில் அடிக்குதுன்னு கேள்விப்பட்டேன், நல்லா இருக்கும் போல. ம் சரி வாங்க உப்புமா பண்ணிக்கலாமா?
ம் உறவுகளை பார்த்தீங்களா? கண்ணாடி வளையல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சூப்பரா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆனா இந்த கலர் தான் கிடைச்சிச்சு, இனி கொஞ்சம் கலர் வாங்கி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னென்ன எடுத்திருக்கேன்னு சொல்ல மறந்துட்டேன்ல. கேரட்டு ஒரு கேரட் எடுத்திருக்கேன், இஞ்சி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். நான் இப்படிதான் பண்ணுவேங்க, நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. தேவையான அளவு உப்பு. நல்லா மழை பெய்யுதுன்னு சொன்னேன் இல்லையா, குளிர் வேற, பனியா இருக்கு. அந்த குளிருக்கும் அதுக்கும் இப்படி விறகடுப்புக்கிட்ட உட்காரும் போது நல்லா அப்படி சூப்பரா இருக்கு. சூடா இருக்குல்ல, நல்லா இருக்கு. கையெல்லாம் அப்படியே சூடு வெட்டிக்கலாம். சில்லுன்னு இருக்கு பார்த்துக்கோங்க. தண்ணியில எல்லாம் கை வைக்கவே முடியலங்க, அந்த அளவுக்கு இருக்கு. சூப்பரா தண்ணி எல்லாம் கொதிச்சிருச்சு. ரவை போட்டு கிண்டிக்கலாமா? இந்த கேரட் போட்டு உப்புமா பண்ணும்போது அந்த கலரே சூப்பரா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அது ஒரு கலர் நல்லா மஞ்சளும் இல்லை ஆரஞ்சும் இல்லாம ஒரு கலர். என்னுடைய உப்புமா வந்து சூப்பரா ரெடி ஆயிடுச்சு.
நல்ல வாசனை அடிக்குது.
நல்லா இருக்கு, ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கலாமா? சூடா சாப்பிட்டாதான் உண்டு. கொண்டு வா உப்பு மாவு. உப்பு மாவு ம் கொஞ்சமா போடுங்க, எடுக்கும் போதே கொஞ்சமா போடுங்க அப்படிங்கிறான். இல்ல உப்புமாவுக்கு வந்துட்டு சர்க்கரை தாங்க, ஜீனி. இனிப்பு வந்து நம்ம அஜோவுக்கு ரொம்ப பிடிக்கும். மேலாக போடவா சைடில் போடவா? இப்படியா போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? போதுமா? சாப்பிடு. சர்க்கரை போட்ட உப்புமாவும் சாப்பிட்டாச்சு. இப்போ பஸ் வந்துடும். மணி இப்போ ஏழரை தான் ஆகுது. காலையில ஏழரை தான் ஆகுது. ஆ ஏழு இருபத்தஞ்சு. பஸ் இப்போ ஒரு எட்டு பத்துக்கெல்லாம் பஸ் வந்துடுறாங்க. காலையில வந்து பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அவங்களுக்கு வேணாம் போதும் அப்படிம்பாங்க. என்ன பண்ணான்னு தெரியல, அதுக்கு ஒரு ஐடியாவே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே அப்படிதான், நம்மளும் அப்படிதானே. ம் அஜோவுக்கு வந்துட்டு ஒரு முட்டை அவிச்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. முட்டை கொடுக்கலாம் இல்லையா, அதனால வற்புறுத்தி தான் சாப்பிட வைக்கிறது இந்த முட்டை எல்லாமே. வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம வேணும் வேணும்னு சொல்லுவோம். இவங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அதனால நானுமேவோ அஜா கூட சேர்ந்து உப்புமா சாப்பிட்டுட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். இனி வந்துட்டு மழை வெறிக்கும் தான் வாசல் கூட்டணும். வாசலே கூட்டலைங்க, மழை பெஞ்சிட்டே இருக்கா, அதனால கொஞ்சம் வெறிக்குமான்னு பார்ப்போம். ம் அவ்வளோதான். சூடாக இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். கேரட் போட்டது எப்படி இருக்கு? நல்லா நம்ம தாளிக்கும் போது யூஸ் பண்ணுறேன் கருவேப்பிலையெல்லாம் நான் கீழே போடாமல் அப்படியே சாப்பிட்ருவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கு. அந்த இஞ்சி பூண்டு கேரட்டு இதெல்லாமே நம்ம சாப்பிட்றப்ப அந்த கடிப்படும் பார்த்தீங்களா, அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாமா? இப்போதாங்க கொஞ்சம் மழை வெறிச்சிருக்கு, அதனால இந்த பக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுக்கலாம் அப்படின்ட்டு. வெறிக்கிறத பொறுத்து இப்போ நாலு பக்கம் சு கூட்டி விடணும் இல்லையா, வெறிக்கிறத பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் கூட்டிக்கலாம் அப்படின்ட்டு இப்போதைக்கு இந்த பக்கம் வந்து கூட்டி விட்டுட்டு அடுத்தது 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 அந்த மாதிரி நாலு பக்கமாக பிரிச்சுக்கிறது. வண்டி வருது ரோடுனால, அதனாலதான் இடையில சரியா பேச முடியல. தோட்டத்துக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. வெளாக்காய் எல்லாமே பிஞ்சு தான், இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து நாள் ஆகணும். இப்படி பத்து நாள் ஆகணும் பத்து நாள் ஆகணும் நம்ம விட்டுட்டே இருப்போமா, அவங்க பழுத்து கீழே விழுந்துருவாங்க. தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. என்னப்பா தோட்டத்துல ஏதாவது மாற்றம் தெரியுதா அப்படின்னு பார்க்கத்தான் வந்தோம். எங்க பார்வைக்கு எந்த மாற்றமும் தெரியல, அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கு. மழை பெய்யறனால இப்பதான் காய் வந்து மறுபடியும் பிடிக்கணும். இந்த டயத்துல வந்து நல்லா மழை பெஞ்சு பூ பூத்து காய் வந்து ஊறி வரணும். காய் வந்து ஊறுறது கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. சரி என்ன பண்ணான்னு தெரியல. நம்மளுக்கு கிடைக்கிறது தானே நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போகாது இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு ஆறுதல் நம்மளுக்கே நம்ம சொல்லிட்டு இருக்கணும். அப்படிதான் போகுது. பழுத்துருச்சா மச்சான்? இல்ல இல்ல. ஆ இது வந்து காய், இது கொஞ்சம் முத்திருச்சு, ஆனா பழுக்கல.
காய் இருக்கு. ரெண்டு வாரங்களை கழிச்சிருச்சுன்னா அது பழுத்துரும்.
ரெண்டு வாரம் கழிச்சு அணில் சாப்பிட்டுட்டு போயிருவாங்க. சரி சாப்பிட்டுட்டு யாரோ சாப்பிட்டா சரி. நல்லா இருக்கு.
கொடையை பிடிச்சிட்டு இதுக்குள்ள வர முடியல. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா செடியெல்லாம் தட்டுறாங்க இல்லையா, அவ கொடை வச்சுட்டு வர முடியல. இனி எல்லாமே இது க்ளீன் பண்ற வேலை இருக்கு. மழை இப்படி பெஞ்சிட்டு இருந்தா க்ளீன் பண்றது கொஞ்சம் கஷ்டம். குறுக்கெல்லாம் வலிக்கும், புடவையெல்லாம் வலிக்கும், குனிஞ்சிட்டே தானே இருக்கும், உட்கார முடியாது. கொசு வேற கொய்யும் கொய்யும் கொய்யுன்னு ஆயும். அதனால கொஞ்சம் மழை வெறிச்சதுக்கு அப்புறம் க்ளீன் பண்ணலாமா அப்படின்னு யோசனையில இருக்கோம். ம் எலுமிச்சை பழம் வந்து மேலே எல்லாம் இருக்கு, பறிக்கிறது எப்படின்னு தான் தெரியல. கைக்கு எட்டுற அளவுல ஒரு அஞ்சாறு காய் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஒரு லெமன் சாதம் பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் யூஸ் ஆகும். புளிச்ச மழை வெறிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு போய் ஊறுகாய் போட்டு வச்சுக்கணும். எலுமிச்சங்காயை தொட்டாதாங்க வாசம் அப்படி அடிக்குது. ஃபர்ஸ்டெல்லாம் எங்க பாட்டி சொல்லியிருக்காங்க, முடிக்கெல்லாம் அழகு, இந்த அழகுங்கிறேன், முடியெல்லாம் நல்லா ஸ்மெல்லா இருக்கணும்ல குளிச்சுட்டு வந்தா. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, மருதாணி இலையும் இந்த எலுமிச்சங்காய் இலை இருக்கு பார்த்தீங்களா, இதையும் பறிச்சு போட்டு சூடாக்கி அந்த எண்ணெய் தேய்ப்பாங்களா காய்ச்சி. அப்போ வந்து அந்த தலைமுடிக்கு கம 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 கமன்னு வாசம் இருக்குமா. தைலம் பூசுனீங்களா அப்படின்னு கேட்பாங்களா, அந்த மாதிரி வாசம் இருக்குமா. அது மட்டும் இல்ல, முடி நல்லா கரு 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 கருன்னு வளரும். டெய்லி எண்ணெய் வச்சு குளிச்சிருவாங்களாம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அப்படி குளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்க அம்மா பார்த்த பாட்டி சொல்லுவாங்க. எங்க அம்மா பார்த்த பாட்டி வந்து வயநாட்டுல இருந்தாங்க. வயநாட்டுல இருந்து தான் இங்க வந்திருக்காங்க. அதனால நாங்க சொல்லுவாங்க, நாங்க அப்படிதான் குளிப்போம், அந்த எண்ணெய் வச்சு டெய்லி தேங்காய் எண்ணெயில வந்து ரெண்டு எலுமிச்சை இலைய போட்டு அப்படியே எண்ணெய் காய்ச்சிடுவோம் அப்படின்னலாம் நிறைய கதை சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் அந்த குட்டிக்காலம். இந்த மாதிரி மழை காலத்துல எல்லாம் நாங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போக மாட்டோம். ஏன்னா பள்ளிக்கூடம் இருக்காது, பெரிய மழை. ரேடியோல தான் சொல்லுவாங்க பள்ளிக்கூடம் இல்லைன்னு, இருந்தாலும் விட மாட்டாங்க பயந்துக்கிட்டு மழை பெஞ்சாவேவும். அப்போ ஆடி மாசத்துல எல்லாம் அப்படியே வீட்டுல உட்காந்துட்டு வாழைக்காய் சுட்டு சாப்பிட்றது, துவரங்காய் வந்து பச்சை துவரங்காய் இருக்கும் பார்த்தீங்களா, அதை காய வச்சுருப்பாங்க, அதை அவிச்சு சாப்பிட்றது, இதுதான் எங்களுடைய வேலை. பழுக்கல பழுக்கல பழுக்கல, அதெல்லாம் பழுக்கல. ஏய் இது பழுத்துருச்சு. ஏய் வாசம் சூப்பரா இருக்கு, சூப்பரா பழுத்து.
சூப்பராக படுத்துருச்சு, வாசம் அடிக்குது.
சத்தத்தை பாத்தீங்களா எப்படி இருக்கு? இது பிஞ்சு பழம். சாரி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். இது பறிச்சுக்கலாமா?
சரிங்க, கொஞ்சம் கீழே இறங்கி கட்டணும்.
இது இது
கையில பிடிச்சிக்க, எல்லாத்தையும் கீழே இருக்கு.
கொசு வேற. ஏய் சூப்பரா இருக்கு. கூழைப்பழம்னு நினைக்கிறேன். என்னன்னா இவ்வளவு காய்ச்சிருக்காங்களா, அப்ப கூழையா தான் இருக்கும். கூழைப்பழம் என்ன பழமா இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து சாப்பிடுவோம். ஆ?
எம்மாடியோ வழுகிருச்சு காலெல்லாம், கரட்டு புரட்டுன்னு வழுகுது மழை பெஞ்சிருக்கிறதுனால. வீட்டுக்கு போகலாம். நம்ம வந்துட்டு பாவக்காய் பொரியல் தாங்க பண்ண போறோம். நிறைய பேருக்கு வந்து இந்த பாவக்காய் கசப்பா இருக்கு அப்படின்ட்டு சாப்பிட மாட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் கல்லுப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிடுவோம். பாத்தீங்களா பாவக்காய், ஒரு பாவக்காய்ங்க. இந்த ஒரு பாவக்காய்க்கே முப்பது ரூபாயா நாற்பது ரூபாயா வாங்கிட்டாங்க. சரி, இதுதான் இன்னைக்கு நம்ம பொரியல் வைக்க போறோம். இதை வந்து இப்படி இப்படி வந்து கட் பண்ணிக்கிறணும் இந்த மாதிரி. அப்பதான் குட்டியா பொடிசா வரும். பார்க்கும்போது பெருசா இருக்கும், ஆனா கட் பண்ண பிறகு கொஞ்சமா இருக்கும். பொரியல் வச்சா இன்னும் கம்மியா இருக்கும். பாவக்காய் வந்து நல்லா பொடிசா கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம கல்லுப்பு போட்டிருந்தோம் இல்லையா, அதுல கொஞ்சம் போல தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறோம். பிசைஞ்சு எடுத்துட்டோம்னா அவ்வளவுதான். அந்த உப்பு தண்ணி வந்து புளிஞ்சு எடுத்துட்டா பாவக்காய் வந்து சூப்பரா ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம பெரிய பாவக்காய் கட் பண்ணும் போது ரொம்ப பெருசா இருந்துச்சு இல்லையா, இப்ப பாருங்களேன் அப்படியே குட்டியூண்டு ஆயிடுச்சு. இனி பொரியல் வைக்கும் போது இதை விட கம்மியா அளவா வந்துரும். புளிஞ்சு எடுத்துருக்கிற பாவக்காய், அதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, வெங்காயம் இதெல்லாமே கட் பண்ணி போட்டுக்குவோம். பாவக்காய் தீயல் சூப்பராக இருக்கும். வறுத்து அரைச்ச கறி ரொம்ப டேஸ்டாக இருக்கும். பாவக்காய் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றி வழட்டி, அதாவது என்ன வதக்கி, அந்த வழட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, அது வந்து வதக்குறது அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நாள் ஆச்சு பேசி, நம்மளுக்கு தமிழ் வந்து அடிக்கடி பேசிட்டே இருந்தா அது டக்கு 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 டக்குன்னு வார்த்தைகள் வருது. நம்ம கொஞ்சம் கேப் விட்டு பேசுறதுனால யாருக்கிட்ட பேச போறோம், உங்ககிட்ட தான் பேச முடியும். மற்றபடி யார்கிட்டயும் பேசுறது இல்லைல்ல, வெளியில எங்கேயும் அப்படி பேசுறது இல்லை, எல்லாம் மலையாளம் தானே பேசுறோம். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தை வரமாட்டேங்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உம் இன்னொரு நாளைக்கு வந்து கண்டிப்பா பாவக்காய் தீயல் வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு நீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க சொல்லுங்க, நான் பண்ணி காமிக்கிறேன். இது வந்து நம்ம கடுகு தாளிச்சு பாவக்காய் பொரியல், அதாவது துவரன் ரெடி பண்ணலாமா? பாவக்காவுக்கு வந்து கொஞ்சம் மோள மஞ்சள் தூள் சேர்த்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு, உப்பு வந்து பார்த்துட்டு தான் சேர்க்கணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு நல்லா அலசி எடுத்துருக்கோம் இல்லையா, அதனால.
இப்படி நல்லா இப்படி தட்டி இப்படியா வச்சுட்டு மூடி போட்டு வேக விடுவோம். பாவைக்காய் துவரன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் மூளை தேங்காய் பூ சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி இறக்குனா போதும். முட்டை ஆம்லேட்டு, மோர் குழம்பு. மோர் குழம்பு ரெடி பண்ணிட்டேன். முட்டை ஆம்லேட்டு தாங்க ஊற்றிட்டு இருக்கோம் மதியத்துக்கு சாப்பாடுக்கு. மோர் கறி, முருங்கைக்கீரை போட்ட மோர் குழம்பு. ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க. இப்போதான் நம்ம சாப்பிட்றோம். குளிர் கிடுகிடுன்னு நடுங்குதுங்க. இருந்தாலும் பசி ஒரு பக்கம் தாங்க முடியல, அதான் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. இங்கே வந்து சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு வடிக்க மாட்டோம். அதனால தேவைப்படுறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் உப்பு தண்ணி கலந்து வச்சுப்போம். அதில் ஊற்றுனா போதும். பாவக்காய் பொரியல், முருங்கைக்கீரை போட்ட மோர் குழம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை ஆம்லேட். தண்டு துரப்பான் அப்படின்னா வந்துட்டு இந்த செடியெல்லாம் ஓட்டை போட்டு வச்சிருக்காங்க புழு. இதெல்லாம் பாருங்க அழுகி போயிடுச்சு. இந்தா இந்த சிம்பெல்லாம் அடிச்சு சிம்பே அழுகிட்டாங்க. இந்தா தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, சிம்பெல்லாம் அழுகி போயிட்டாங்க. என்ன செய்ய, மழை கொஞ்சம் வெறிச்சா நல்லா இருந்திருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் அழுகல். இப்படி இந்த செடியை கிளீன் பண்றதுக்கு பேரு தான் கவாத்து எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. புதுசா வேர் வருது இங்க பாருங்க. இப்படி வேர் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்படிதான் வேர் வரணும். இந்த வேர் வந்து ஹெல்த்தியான வேர். இப்படி வந்தா வேர் முடிச்சிருக்கு அப்படின்னு. நீங்களே பாருங்களேன், வேர் முடிச்சிருக்கானே, எத்தனை அரும்பு வருது பாருங்க ஒரு வேர்ல. இது வேர் முடிச்சு, இதுதான் ஹெல்த்தியான வேர். சிங்கிளா வர்றாங்க பாருங்க. இந்தா இதெல்லாமே சிங்கிளா வர்றது.
இந்த காஞ்சு காஞ்சு இருக்கும் பார்த்தீங்களா, இப்போ செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, இந்த செடிக்குள்ளே வந்துட்டு இந்த காஞ்ச செடி சருகு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி விடணும். அதுக்கு பேர் தான் கவ்வாத்து. கையெல்லாம் கட் பண்ணாமல் பார்த்து சூதானமாக தான் எடுக்கணும். இல்லாட்டி எத்தனையோ பேர் கையெல்லாம் கரெக்டு கட்டுன்னு கட் பண்ணியிருப்பாங்க. நானுமே கட் பண்ணியிருக்கேன். அதனால கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வேலை செய்யணும். இந்த கவாத்து எடுக்கிறது மட்டும். காய் கூட உட்காந்து எப்படியும் பறித்து போட்டுடலாம். கவாத்து மட்டும் இப்படி வெட்டி இப்படி இழுக்கிறோமா கையை சச்சக்கு சச்சக்குன்னு வெட்டிடுவோம். ரொம்ப பதமாக கொண்டு போகிற அன்னைக்கு தான் கை வந்து பதம் பார்த்து விடும். சரி, கை காலெல்லாம் கழுவிட்டு போயிட்டா வீட்டில் போய் சோப் போட்டு மட்டும் கொஞ்சம் கழுவுனா போதும். செகதியாக இருக்குது கை காலு ஃபுல்லாக. வேலை முடிஞ்சு இப்படி கை கால் கழுவிட்டு வீட்டுக்கு போனால் நல்லாயிருக்கும். அப்படிதான்.
என்னங்க மக்களே, இன்றைக்கி டே எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உறவுகளுக்கும் நன்றி.